ஈஸ்வர பற்றம் ஞானகுருவும் மரண பயத்தை பற்றி எத்தனையோ உபதேசங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். இதில் ஞானகுரு அந்த மரண பயம் எப்படி வருகின்றது, ஏன் வருகின்றது, அதை எப்படி வெல்வது என்பதை நமக்கு மிகவும் தெளிவாக புரியும் வண்ணமாக இந்த ஞான பாதையிலே நாம் நம்முடைய எல்லை மரணமாக இருக்கக்கூடாது. யதார்த்தமாக மற்றவர்கள் சொல்வது போன்று உடல் விட்டு என்றாவது பிரிந்துதானே ஆக வேண்டும். அது எப்பொழுது நிகழுமோ, எப்பொழுது இறப்போமோ என்று அதை எண்ணினாலே சிறிது பயம் வருகின்றது. அல்லது சந்தர்ப்பத்தில் உடலிலே சில மாறுபட்ட நிலைகள் நோயாகி உடல் நோயோ மனநோயோ ஆகிவிட்டால் இனி வாழ்ந்து என்ன பயன், இறந்து விடுவோமோ, செத்து விடுவோமோ, செத்து போய்விடுவோமோ என்று இப்படி பயங்கள் நமக்குள் அதிகரித்து இத்தகைய நிலையை நம்முடைய வாழ்க்கையின் எல்லையாக அது அமைவதற்கு முன் நம்முடைய எல்லை மரணம் அல்ல. ஆக மரணத்தை கண்டு பயப்பட வேண்டியதில் நம்முடைய எல்லை ஒளிநிலைதான். ஏனால் இந்த ஒளிநிலை பெறுவதற்குத்தான் இந்த தியானத்தை நாம் மேற்கொள்கிறோம் என்று மரணம்ங்கிற என்ற எல்லையை விடுத்துவிட்டு, என்னால் இந்த மரணம் என்பது இந்த உடலுக்குத்தான், நமக்கு அல்ல. ஆனால் இந்த உடல் பற்று நமக்கு இருக்கும்பொழுதுதான் நாம் இறந்து விடுவோம், இறந்து விடுவேன், செத்து விடுவேன், செத்து போய்விடுவேன், உயிர் போய்விடுமோ என்று உடல் பற்று இருப்பதால் தான் அந்த பயம் வருகின்றது. ஆக அதை நீக்கிவிட்டு நம்முடைய எல்லை அழியா ஒளி சரீரம், நாம் மரணமில்லா பெருவாழ் வாழப்போகிறோம் என்று அதை எல்லையாக வகுத்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இதில் சில முக்கியமான அதில் பின்பற்ற வேண்டிய ரொம்ப அவசியமான கட்டாயப்படுத்தி நாம் இதில் செயல்படுத்த வேண்டிய முறைகளை இதில் உணர்த்துகின்றார்கள். அதற்கு அவர் தெளிவாகவே கேள்வியாக கேட்கின்றார், நம்முடைய சகோதர தத்துவம் எதிலே இருக்க வேண்டும்? நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று நான் எண்ணினால் எனக்குள் அந்த சகோதர தத்துவம் வளர்கின்றது. மற்றவர்கள் குடும்பம் வளரம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும் என்று எண்ணினால் எனக்குள் இருக்கும் நல்ல குணங்களும் நலம் பெறுகின்றது. ஏனென்றால் எனக்குள் எல்லாமே ஒரு குடும்பமாகத்தான் வளர்கின்றது. நீங்கள், நான் எல்லோரும் சேர்த்து இந்த உலகம் ஒரு குடும்பமாக இருக்கின்றது. நாம் குடும்பம் என்றால் புறத்திலே கையை காண்பிப்போம், தாய், தந்தை, அண்ணன், தம்பி, கணவன், மனைவி, குழந்தைகள் என்று. ஆனால் அதுவும் குடும்பம்தான். ஆனால் அங்கே குடும்பம் என்று சொன்னாலும் சரி, அல்லது எனக்கு எதிரி என்று சொன்னாலும் சரி, அல்லது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் சரி, இது எல்லாமே இந்த உடலுக்குள் இது ஒரு குடும்பமாக இருக்கின்றது. அது அங்கே எப்படி வெளியிலே பகைமை என்று சொல்லுகின்றோமோ, பிடிக்கவில்லை என்று சொல்லுகின்றோமோ, வெறுக்கிறேன் என்று சொல்லுகின்றோமோ, அந்த வெறுக்கக்கூடியது, பகைமையாக்கக்கூடியது, சண்டையிடக்கூடியது, பயம் அடையக்கூடியது, எரிச்சல் அடையக்கூடியது, ஆத்திரம், இது எல்லாமே வெளியிலே சொல்லி விலகிச் சென்றாலும் இந்த குடும்பத்திற்குள், அதாவது தன் உடல் என்ற குடும்பத்திற்குள் இருந்து தப்ப முடியாதப்பா என்று ஞானகுரு தெளிவாக உணர்த்தி. ஏனென்றால் இங்கு எல்லாம் சேர்த்து இந்த உடலுக்குள் ஒரு குடும்பமாக இருக்கின்றது. ஆக இந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் புறத்திலே நாம் எதை வைக்க வேண்டும் என்றால் அனைத்தும் நலம் பெற வேண்டும், அனைவரும் வளமாக வாழ வேண்டும், அனைவரும் சகோதர தத்துவத்துடன் வாழ வேண்டும், அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று இந்த உணர்வை நமக்குள் வளர்த்தால் இந்த உடலான குடும்பத்திற்குள்ளும் அதே மகிழ்ச்சி நிலவும். அது வெளியிலே வெறுத்தம் என்றால் இங்கேயும் வெறுப்பு வளரும். வெளியிலே சண்டையிட்டால் இந்த உடலான குடும்பத்திற்குள்ளும் சண்டை, வெளியிலே பயந்தம் என்றால் இந்த உடலான குடும்பத்திற்குள்ளும் பயம். ஆகவே நாம் குடும்பத்தை கட்டி காக்க வேண்டும் என்று புறத்திலே எதை எண்ணுகின்றோமோ அதையே அப்படியே உள்முகமாக இந்த உடலான குடும்பத்தை, இந்த உலகத்தை, உயிர் வீட்டிருக்கும் இந்த ஆலயத்தை நாம் பரிசுத்தமாக வைக்க வேண்டும். இதுதான் அவர் முதலில் நமக்கு தெளிவாக்கக்கூடிய நிலை. ஆக உலகம், ஊர், வீடு, தெரு என்று எத்தனை நிலைகள் நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கிறோம் என்றால் யாரையும் ஒரு தடவை பார்த்துவிட்டாலே பதிவாகி விடுகின்றது. ஒன்று நட்பாகின்றது அல்லது பிடிக்கவில்லை என்று பகைமையாகின்றது. இப்படி இந்த உலகத்தை நாம் இந்த கண்ணோட்டத்திலே தான் நாம் பார்க்கின்றோம். ஆக நட்பாக இருந்தாலும் சரி, பகைமையாக இருந்தாலும் சரி, நாம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும். ஆக நட்பு என்று வந்துவிட்டாலும் எதிர்மறையாகிவிட்டால் பகைமையாகின்றது, பகைமை என்றே கருதிவிட்டால் வெறுப்பாகி விடுகின்றது. இப்படி புறத்திலே நாம் எதை சொல்ல என்ன செயல்படுத்த முற்படுகின்றோமோ அதுதான் இந்த உடல் என்ற குடும்பத்திற்குள் நடக்கிறது என்பதை வெளியிலே பார்ப்பதை காட்டிலும் அகத்திற்குள்ளே இதை பார்த்து பழகிக்கொண்டால் இந்த உலகம், இந்த உடல், நம்முடைய மனம், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய உயிரான்மா அனைத்துமே மகிழ்ந்து வாழ முடியும். இங்கே மகிழ்ச்சி இருந்தால் கண்டிப்பாக நாம் யாரையும் பகைமையாக்க மாட்டோம், யாரையும் வெறுக்க மாட்டோம். ஆக நாம் நட்பாக வேண்டியது, நட்பாக்கிக் கொள்ள வேண்டியது இந்த உடலில் இருக்கக்கூடிய அனைத்து அணுக்களையும் உயிரோடு ஒன்றை செய்யும் நிலைதான். அதைத்தான் இங்கே தெளிவாக்குகின்றார். ஏனென்றால் ஒரு பகைமை என்ற உணர்வு நமக்குள் வந்துவிட்டால் அதைத்தான் பெருக்குகின்றது. ஆனால் அப்படி ஒரு பகைமை வந்துவிட்டால் நட்பினை அது பெருக்காது. அந்த பகைமை என்ற உணர்வுகளை அடிக்கடி என்ன எடுக்க, வளர்க்க, நமக்குள் சேர்க்க, அப்பொழுதுதான் உடலிலே மேல் வலிக்கின்றது, தலை வலிக்கின்றது, இருதய பக்கம் வலி தோன்றுகின்றது. இருதய வலியாக இருக்குமோ, இந்த மாரடைப்பு வந்து விடுமோ, அல்லது வயிறு வலியாக இருக்கின்றது, வயிற்றிற்குள் ஏதாவது கட்டி இருக்குமோ, இப்படி எங்கெங்கு நமக்கு வலி தோன்றுகின்றது, இது பலவீனமா அது பலவீனமா என்று நம்மை அறியாமலே பகைமை வரும்பொழுதுதான் இத்தனை வேதனையும் இத்தனை துன்பங்களும் இத்தனை சஞ்சலங்களும் இத்தனை சந்தேகங்களும் நமக்குள் தோன்ற இந்த உடலான குடும்பத்திற்குள் மகிழ்ச்சி என்பது காணாமலே போய்விடுகிறது. ஏனென்றால் இது எல்லாம் தொடர்ந்து வர வர நம்ம அறியாமலே நமக்குள் ஒரு கோபம் வரும். இப்படி வந்துவிட்டது, ஏன் இப்படி நடக்கின்றது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி வருகிறது என்றெல்லாம் அதுவும் சேரப்படும் போது அந்த கோபமானதற்கு அந்த கோபம்தான் அதற்கு சாப்பாடு.
அல்லது யாராவது நம்மை குறையாக கூறியிருந்தார்கள், கேவலமாக பேசியிருந்தார்கள், தவறாக பேசியிருந்தால் வேதனைப்படுவோம். அந்த வேதனைப்படும் நிலையே நமக்கு வளர்த்து பழகிவிட்டோம் என்றால் அந்த வேதனைக்கு வேதனை தான் சாப்பாடு. இதெல்லாம் நம்மை இனம் புரியாது நம்மை இயக்கக்கூடிய நாம் நினைக்கலாம், நான் கோபப்பட்டது கொஞ்சம் தானே, வேதனைப்பட்டது கொஞ்சம் தானே என்று. ஆனால் குருநாதர் இங்கே தெளிவாக சுட்டி காட்டுகின்றார், நீங்கள் சிறிது நேரம் சும்மா இருந்து பாருங்கள், உங்களுக்குள் மன ஓட்டங்கள் எப்படியெல்லாம் ஓடுகின்றது. உங்களை அறியாமலே வேதனை வரும், உங்களை அறியாமலே கோபம் வரும். ஏனென்றால் இந்த உடலுக்குள் சண்டை எப்பொழுது எந்த நேரத்தில் எப்படி எப்படி நமக்குள் பதிவானதோ அந்த அமைதியுடன் இருக்கப்படும் போது அத்தகைய உணர்வுகள் அதனுடைய செயலாக்கங்களை நம்மை அறியாமலே நம்மை நாமே நமக்குள் எதிரி உருவாக்கி கொண்ட நிலைதான் இது. அதனால தான் இங்கே இந்த உடல் என்ற குடும்பத்தை, மனம் என்ற குடும்பத்தை, உயிரான்மா என்ற குடும்பத்தை நாம் கட்டி காக்க வேண்டும். மகிழ்ச்சி கொண்டு அரவணைத்து செல்லும் அருள் வழியை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை தெளிவாக்குகின்றார். ஆக பகமை என்று உருவாகிவிட்டால் புறத்திலேயும் பகமை, அதே நிலை மரண பயம் என்ற நிலையாக வருகின்றது. இந்த மரண பயத்திற்கு இன்னும் தெளிவாக விளக்கம் கொடுக்கின்றார். மனிதனாக பிறந்த நல்ல அணுக்கள் இப்படியோ நாம் போய்விடுவோமோ, நாம் ஆசைப்பட்டதெல்லாம் கையை விட்டு போய்விடுமோ, அதால் பாதாளத்திற்குள் போய்விடுவோமோ, நம் குடும்பம் சிரமப்படுமோ, நம் தொழில் சின்ன பின்னமாகிவிடுமோ, நம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு விடுமோ, நாம் இறந்து விடுவோமோ, செத்து விடுவேன், இறந்தே விட்டேன், எனக்கு இப்பொழுது என்னமோ செய்கின்றது, நான் இறக்கப் போகிறேன் என்றெல்லாம் இப்படி சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ஆசைப்பட்டது, எண்ணியது, எதை எதில் பற்று வைத்திருந்தோமோ அதையெல்லாம் கை நழுவி போகும் நிலையாக நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் சிறுக சிறுக கூட கடைசியில் அதுவே நாம் இறந்து விடுவேன் என்ற நிலைக்கு நம்மை பயமாக அழைத்துச் செல்கின்றது. மரணம் வரவில்லை, நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் அங்கே குவித்து அப்படி காண்பிக்கின்றது. ஆக மரண பயம் என்று வந்துவிட்டாலே மனிதன் தன்னை வளர்க்கும் தன்மை நல்வழி பாதையில் அழைத்துச் செல்லும் மன உறுதி இழக்கப்படுகின்றது. பயத்தால் துடிப்பு அதிகரிக்கின்றது. ஆக அந்த துடிப்பின் நிலையில் கொண்டு எதை எண்ணுகின்றோமோ அதுவே வளர்ச்சியாகின்றது. ஆக ஒவ்வொரு குணங்களிலும் இந்த மரண பயம் காரணம் அந்த நல்ல அணுக்களுக்கு வேண்டிய ஆகாரம் இல்லை என்று சொல்லும் பொழுது அது மடிகின்றது. அது மடியும் பொழுது அதே செயலாக்கங்களை நமக்கு அதனுடைய இழப்பாக நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அவனுக்கு இழப்பாகிவிட்டது, அதை கேள்விப்பட்டேன், எனக்கும் மனதை இழந்துவிட்டது என்று சொல்வது போன்று. ஆக புறத்திலே சொல்லுகின்றோம், அதையே ஞானகுரு இங்கே அகத்திற்குள் சொல்லுகின்றார். என்றால் ஒருவரை பார்த்து ஏதாவது ஒரு நடக்கக்கூடாத ஒரு செய்தியோ சம்பவங்களை நாம் சொல்லிவிட்டோம் என்றால் அவர் அதை சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் நினைப்போம், அடடா இவரிடம் நாம் சொன்னது தப்பாக போய்விட்டது, அவருக்கு படபட என்று ஆகிவிட்டது, மயக்கம் வந்து விட்டதெல்லாம் என்று சொல்லுகின்றோமோ. ஏன்னா அந்த நல்ல குணம் அதால் அதை தாங்க முடியவில்லை, அது மடியும் நிலை வந்து விடுகின்றது. ஆகையினால் என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று அல்லது நம்மை பற்றி யாராவது ஏதாவது எண்ணி இருந்தால் அவர் என்ன சொல்வாரோ ஏது சொல்வாரோ நம்ம எப்படி நினைப்பாரோ என்று இதுவும் நமக்குள் படபடப்பாக அந்த நல்ல குணங்கள் மடிந்துவிடும். இப்படி சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு நிலைகளிலும் நல்லது என்று எது சொல்லுகின்றோமோ அதற்கு ஒரு பலவீனம், அந்த அணுக்கள் அந்த எண்ணங்களுக்கு ஒரு மடியும் நிலை வரும் பொழுதுதான் இங்கே மரண பயம் வருகின்றது. அப்பொழுது அந்த நல்ல குணங்கள் வலு இழக்கும் பொழுது நம்மால் நல்லை சிந்திக்க முடிகின்றதா? நல்லதை எல்லாமே மறைந்து விடுகின்றது. அதுவே கடைசியில் சிறுக சிறுக மரண பயமாக வந்து நாம் இதற்கு காரணம் சொல்லலாம், வயதாகிவிட்டது, என் உடல் உறுப்புகள் அதனால் பலவீனம் அடைந்து விட்டது, சுருங்கிவிட்டது, செயல் குறைந்து விட்டது என்று. ஆனால் எண்ணம் தான் முதலில் சுருங்குகின்றது. அந்த எண்ணம் சுருங்குவதற்கு காரணம் அந்த அணுக்கள் மடிகின்றது, அதற்குண்டான வலு இல்லாதனால். அது மனிதன் உணர்வு தான் மரணமடைய செய்யும் நிலைகளுக்கு அழைத்துச் செல்கின்றது தவிர வேறு எதுவும் இல்லை. இதை போன்ற நிலையிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும் என்றால் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் உயிரை வேண்டி அந்த மா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நொடி பொழுதும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் மரண பயத்தை அகற்றிய மரணத்தை வென்ற என்றும் அழியாத நிலைகள் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த மா மகரிஷிகளின் அருள்சக்தி நாம் நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கும், அந்த மடியக்கூடிய அணுக்களுக்கு, வலு இழந்த அணுக்களுக்கு அந்த மகரிஷியின் சக்தி இங்கே ஊட்டச்சக்தியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆக மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்றுமே அந்த உயிரான ஈஸ்வரனுடன் ஒன்றி அந்த அழியாத நிலைகள் பெற வேண்டும், ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இந்த வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கை, அதாவது மனிதனுடைய எல்லை மரணம் அல்ல, ஒளிநிலை பெறுவதுதான் என்று உறுதியாக ஞானகுரு நமக்கு அருள் வாக்கினை கொடுத்து மரண பயத்தை நீக்கி ஒளிநிலை பெறும் மார்க்கத்தை தெளிவாக காட்டுகின்றார்கள்.